இன்றைக்கு தந்தை பெரியாருடைய நூற்றி நாற்பதாவது பிறந்த நாள் விழா திராவிட கழகங்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றன. ஆனால் என்ன வேதனை என்றால், அன்றைக்கு நீதி கட்சி என்று தொடங்கி ஆங்கிலேயருடன் கைகோர்த்து இந்திய சுதந்திர போராட்டத்தை எதிர்த்து ஆரியன் திராவிடன் என்று பிரிவினைவாதத்தை உருவாக்கி, ஆரியன் தவறே செய்திருந்தாலும் அவனை அணுகி அவனுடன் நம்மை அவனும் மனிதன் என்று கருத்தில் கொண்டு அவனை சீர்திருத்தம் செய்திருந்தால் இந்த பிரிவினைவாதம் ஏற்பட்டிருக்காது. ஆனால் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி தமிழகத்தை முழுமையாக அழித்த பெருமை பெருமையை துவக்கிய பெரியார் அவர்களையே சாரும். அவரை தொடர்ந்து அண்ணாதுரை, அண்ணாதுரையை தொடர்ந்து கலைஞர் கருணாநிதி, அதற்கப்புறம் எம்ஜிஆர், அதற்கப்புறம் ஜெயலலிதா. இந்த நாட்டு வளங்களை எல்லாம் தங்களுக்காக கொள்ளையடித்து, தங்கள் கூட்டத்திற்காக கொள்ளையடித்து இன்று தமிழகத்தை பிச்சைக்காரர்களாகி ஆக்கி வைத்துள்ளனர். இன்று பெரியார் சொத்துக்களினுடைய எண்ணிக்கை எவ்வளோ, அதனுடைய மதிப்பு எவ்வளோ, யாரிடம் இல்லை உள்ளது இந்த சொத்துக்கள் எல்லாம்? ஏன் இதையெல்லாம் மக்களுக்கு பிரித்து கொடுக்க கூடாது? ஏன் கொடுத்து விடலாமே? அவர்களுக்கு இருக்கும் பிள்ளைகளுக்கு போக மீதி எல்லாத்தையும் சொத்துக்களை பிரித்து கொடுங்களே. செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இதெல்லாம் நயவஞ்சக கூட்டங்கள், தமிழகத்தை அழித்த கூட்டங்கள். இன்று திராவிடம் என்று ஒன்று இருக்கிறதா? தமிழ்நாடு என்று தானே இருக்கிறது. எங்கே இந்த திராவிடம்? ஏமாற்று வித்தை, எல்லாம் ஏமாற்று வித்தை.